ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் ஸ்டாப் நம்பர் ரெண்டு, Nagai மற்றும் திருவாரூர். ஸோ வழக்கம் போல் நம்ம வந்து ஒரு மாதிரி ஷார்ட்டாக இதை வந்து டிஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட கருத்தை நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? சரி, ரைட், ஓகே. விஜய்னா நம்ம வந்துட்டு ஒரு மாதிரி படத்துலலாம் கேள்விப்பட்டிருப்போம். என்ன கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா, முதல்ல அவருக்கு எதுவுமே வராமல் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தன்னைத்தானே வந்துட்டு டான்ஸு பெருசாக ஆட வரல, நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஆக்டிங் சொத்தன்னாங்க, கொஞ்சம் அப்படியே மெருகேற்றி பண்ண ஆரம்பிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு பழக பழக கற்றுக்கிறது. விஜய்னாக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லலாம். சூர்யா அண்ணா, அஜித் சார், ஒரு வாட்டவர், இன்றைக்கி டாப்பில் இருக்கிற எல்லாத்துக்குமே அது பொருந்தும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அரசியல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் அண்ணா வந்துட்டு ஏஸ் ஆகிட்டு வராரோ, அதாவது கொஞ்சம் அப்படியே பயங்கரமாக வந்துட்டு மாறிட்டு வராரோ, டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு வராரோன்ற மாதிரி தான் இந்த ஸ்பீச் வந்து எனக்கு ஜென்ரலாக பட்டுச்சு. ஸோ எனக்கு வந்து சில பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நான் வந்து இது மட்டும் பாயிண்ட் பண்ணி பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, இந்த மாதிரி விஜய்க்கு ஒன்றும் பயம் இல்லை கண்ணா அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசிட்டு போகிறார். அது கொஞ்சம் எனக்கு வந்து ரஜினி சார் ஸ்டைல் இருந்துச்சு. I think நாகையிலே நினைக்கிறேன் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இந்த கண்ணான்ற யூஸ் பண்ணது வந்து எனக்கு ஒரு மாதிரி டக்குன்னு ரஜினி சாரோட மைண்டில் வந்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அதிகமாக அவர் யூஸ் பண்ண தான் கேள்விப்பட்டிருப்போம் அந்த கண்ணா அந்த வார்த்தை எல்லாமே. ஸோ அது எனக்கு டக்குன்னு பட்டுச்சு. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈழத்தமிழர்கள். ஈழத்தமிழர்கள் ஜென்ரலாகவே வந்துட்டு ஈழத்தமிழர்கள் பற்றி அதிகமாக இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா சீமான் அவர்கள் தான் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஈழத்தமிழர்கள் பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன எனக்கு இருக்கிற புரிதல் வச்சு நான் சொல்கிறேன். இது இப்போ நம்ம இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள்லாம் பேசுகிறாங்க, அவங்கள பற்றி பேசுகிறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பேசுகிறாங்க, அவங்க கூட நிற்கணும்லாம் பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு நடைமுறையில் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனா என்ன, பேசிக்காக என்னன்ற நான் சொல்கிறேன்னா, என்ன பண்ணுவீங்க, என்ன கூட நிற்கிறதுனா என்ன, அவங்களுக்கு என்ன நல்லது நீங்கள் உங்களால் இங்கேருந்து பண்ணிட முடியும், அல்லது ஏன்னா அவங்க இருக்கிறது அங்கே இல்லையா, ஸோ அவங்களுக்கு இங்கேருந்து நீங்கள் பேசி என்ன நல்லது பண்ண முடியும், அல்லது என்ன வந்து பண்ணி தருவீங்க. இப்போ கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்துட்டு நடைமுறைக்கு சாத்தியமாக, அது வந்துட்டு is it possible? ஆனால் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு தமிழ்நாடு அப்படின்ற ஸ்டேட்டை தாண்டி இது நேஷ்னல் இஷ்யூ இல்லைங்களா? ஸோ அதை எப்படி இவங்க இங்கேருந்து பேசி சால்வ் பண்ணாங்கன்ற மாதிரி நிறைய கொஷின்ஸ் வருது. ஸோ எனக்கு வந்துட்டு ஈழத்தமிழர்களை சும்மா சும்மா இழுத்து விட்டுற பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது. அது எதர் பி விஜய்னா அல்லது சீமான் அவர்கள். ஸோ அது அட்லீஸ்ட் என்ன என்ன நடைமுறை சாத்தியமோ அதை அதை டேரெக்டாக அப்படி பேசலான்ற மாதிரி எனக்கு தோணுது. Maybe I might be wrong. இதை வந்துட்டு யாராவது கொஞ்சம் தெரிஞ்சால் கிளாரிஃபை படுத்துங்க. அண்ட் தேர்ட் பாயிண்ட்டு, ரெண்டு அதாவது ரெண்டு இல்லை லைக் ரெண்டு தடவை போன வாரம் சனிக்கிழமை அண்ட் இந்த வாரம் சனிக்கிழமை ரெண்டு இதுலையுமே வந்துட்டு விஜய் அவர்கள்ட்ட அந்த வேலுன்றதை ஒரு முக்கியமான விஷயமா வந்துட்டு பார்க்கப்படுது. அது இவங்களே பிளான் பண்ணி மீன் கொடுக்குறாங்களா இல்லை யாராவது ஒருத்தங்க வந்துட்டு இது எடுத்துகிட்டு வந்து தராங்களான்றது தெரியல. பட் ஆனால் அந்த வேல் அரசியல், இப்போ வேலும் இப்போ என்ன நான் பிஜேபியோட கைக்கூலி அந்த மாதிரி சில பல விஷயங்கள்லாம் அடிபட்டு இருந்துச்சு. இப்போ வேலுங்கும் போது ஆப்வியஸாக அதை வந்து ஹிந்துக்களுடைய அந்த ஒரு முருகருடைய ஒரு அந்த ஒரு வெப்பன் இல்லைங்களா? ஸோ அதை வந்துட்டு முதல்ல வாள் கொடுப்பாங்க, அது ஒரு அடையாளமாக. இப்போ வேலுன்றது வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வேலை வச்சுட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்றது எனக்கு ஒரு மாதிரி இன்டெரக்டாக ஒரு மாதிரி புரியுது. பட் இது வேணும்னே நடக்குதா இல்லை பிளான் பண்ணி நடக்குதா, அல்லது இந்த வேல் அரசியல்ன்றது ஆல்ரெடி திருப்பியும் சீமான் அவர்கள் வந்துட்டு மு முருகர் என் பாட்டன் அந்த மாதிரிலாம் நிறையா சொல்லுவார். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது விஜய் அவர்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எல்லா பக்கமும் அடிக்கிறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஓ ஈழத்தமிழர்கள் வேலை, அதை நான் அதை நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் டி டிஎம்கே இவங்க என்ன சொல்கிறாங்க? ஓ அந்த கொள்கைகள் அதெல்லாம் அதையும் நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஏடிஎம்கேவா எம்ஜிஆர் அதை அதையும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா தரப்பு அந்த ஒரு சைடர்ஸும் வந்துட்டு ஒரு மாதிரி புல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த வேலுன்றது எனக்கு ஒரு மாதிரி ஈடுபட்டுச்சு. எனக்கு தெரிஞ்சு அடுத்து அடுத்த வாரம் எங்கே போகிறாருன்னு தெரில. அங்கேயும் இந்த வேல் வந்து ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் பண்ணணும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். அடுத்து வந்துட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன்பா எல்லாம் கூடுறீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் நல்லா சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த மாதிரி லீவு நாள், அப்புறம் அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வீக்கெண்டு அந்த லீவ் டைமில் வந்தோம்னா ஜாலியாக பார்த்துட்டு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் போயிடலாம். அஃப்கோர்ஸ் இருக்கும் ஒன்று ரெண்டு, பட் எனிவேஸ் இது லீவு நாளில் வந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மியாகுமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் வந்தேன்னு சொல்கிறேன். அதுவுமே அந்த எக்ஸ்ப்ளனேஷன் நல்லா இருந்துச்சு கொடுத்தது. அதுக்கப்புறம் நிறையா என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடாது, மேலே வரக்கூடாது, கையை இவ்வளோ தான் நீட்டணும், இவ்வளோ போகக்கூடாது, மீன்ஸ் அந்த ஊர்வலம் வரும்போது மேலே ஏறி வெளியே வரக்கூடாது, பேசுனா இவ்வளோ தான் பேசணும், நானே மூணு நிமிஷம் தான் பேசுவேன், என்ன வந்து இன்னும் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்ற மாதிரி பேசியிருந்தார். பட் ஓவரால் இந்த இது எல்லாமே வந்துட்டு எனக்கு எப்படி பட்டுச்சுன்னா ரொம்ப கனெக்டிங்காக இருந்துச்சு. இப்போது ஒரு ஜென்ரலாக ஒரு அரசியல் மீட்டிங் அப்படின்னா வந்து ரொம்ப ஒரு மாதிரி இந்த தமிழகத்திலே அங்கேருந்து சென்று இருக்கும் அந்த மாபெரும் அப்படி ஒரு மாதிரி ரொம்ப நமக்கு கொஞ்சம் அந்நியமாகவே இருக்கும். என்னமோ பேசுகிறாங்க சரி கேட்போம், அந்த ஸ்கூல் ஆனுவல் டேல படிச்சுட்டு இருப்பாங்கள்ல அந்த மாதிரி வந்துட்டு என்ன பேசுங்க நான் பேசுங்கன்ற மாதிரி இருக்கும். இவர் பேசுகிறது கொஞ்சம் எனக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அதாவது ரொம்ப பேச்சு வழக்கில் பேசுகிறதுனால எனக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் கனெக்டிங்காகவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது, கொஞ்சம் என்டர்டெய்னிங்காகவும் இருக்குது. ஜென்ரலாக சொல்ல எனக்கு சீமான் அவர்கள் ஸ்பீச் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அதில் நிறையா முரண்பாடுகள் இருந்தாலும் அவர் அப்படி பேசுகிறார் இப்படி பேசுகிறாரு இருந்தாலுமே எனக்கு அவர் அவர் ஸ்பீச் எனக்கு பிடிக்கும். நான் நல்லாவே கேட்பேன், காமெடியாக இருக்கும், அது ஒன்றும் பேசுவார், கலாய்ப்பார். திடீர்னு அந்த சிரிப்பு, சீமான் அவர்களோட சிரிப்புக்கு நானும் வந்து ஒரு அடிமை. ஸோ அது எனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் எனக்கு விஜய் அவர்களோட ஸ்பீச்சும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு நல்லாவே கனெக்ட் ஆக ஆரம்பிக்குது. சரி, அடுத்து டிஎம்கே அவங்கள இந்த தடவை பயங்கரமாக போட்டு அட்டாக் பண்ணியிருக்காப்புல. ஏன்னா இந்த அளவுக்கு டேரிங்காக இதுக்கு முன்னாடி யாராவது பேசுனாங்களானும் தெரில, அந்த அளவுக்கு எனக்கு பட்டுச்சு. ஏன்னா குடும்பமே கொள்ளையடிக்குது, நீங்கள்லாம் அந்த அமௌண்ட்டில் இது பண்ணுறீங்க, நான் வந்து சொந்தமாக உழைச்சி எனக்கு அப்போ எவ்வளோ இது பதுப்பு இருக்குன்ற மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி பேசியிருந்தார். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு மேடைகள்லையுமே அவரோட அந்த டிஎம்கே அப்போஷன் அப்படின்றது ஏறிட்டே போகுது. சரி, இது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பார்த்தாலுமே இவர் எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஒரு மாதிரி காயின் பண்ணுறதே TVK அண்ட் டிஎம்கே தான். ஏடிஎம்கே அப்படின்ற ஒன்றை வந்துட்டு ஒரு மாதிரி ஓரங்கட்டுற மாதிரியே ஆகிடுது. இது ஒரு மாதிரி மைண்ட் நல்லாவே பதியுது. ஏன்னா இப்போது நியூஸ் சேனல்ஸும் சரி மற்றவங்களும் சரி பேசும்போது இப்போ இருக்கிற டாப்பிக்லேயே பார்த்தீங்கன்னா டிவிகேன்றது ஆப்வியஸாக வார வாரம் இவர் போய் ஏதோ ஒன்று பண்ணிடுறாரு, ஏதோ ஒன்று ட்ரெண்ட் ஆகிடுது, அந்த ஒரு மாதிரி டாப்பிக்லேயே இருந்துகிட்டு இருக்கு. டிஎம்கேன்றது ரூலிங் பார்ட்டி ஆப்வியஸாக அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படிங்கும்போது இப்போ டிஎம்கே அண்ட் டிவிகேன்னு வரும்போது ஏடிஎம்கே அப்படியே ஓரங்கட்டுற மாதிரியே இருக்குது. அவரும் தான் போகிறாரு, வண்டி எடுத்துகிட்டு பிரச்சாரம்லாம் பண்ணுறாரு. பட் ஆனால் பெருசாக அந்த கவரேஜ் எல்லாம் இல்லாத மாதிரி இருக்குது. இவர் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஏடிஎம்கே அவுட் மாதிரி தான் தெரியுது. பட் எனிவேஸ் ஏடிஎம்கேக்குனும் அந்த இந்த காலங்காலமாக ஓட் போட்ட ஒரு ஓட் பேங்க் அப்படின்றது இருக்குது. It's not going to be easy. Vijay அவர்கள் வந்துட்டு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஜெயிக்க முடியான்னு முடியுமான்னு கேட்டால் எனக்கு டவுட்டு தான். அது ஒரு மாதிரி பாசிபிளான்னு எனக்கு தெரியல. அந்த செகண்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ்க்கு தான் விஜய் அவர்கள் எய்ம் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு செகண்ட் பிளேஸ்க்கு ஏடிஎம்கேக்கும் டிவிகேக்கும் பயங்கர போட்டி இருக்குன்றது என்னுடைய ஒரு கணிப்பு. ஏன்னா என்னாலும் tvk வந்து ரொம்ப ஏர்லி தான், இதை வச்சு சொல்ல முடியுமான்னு தெரியல. பட் போகிற போக்க பார்த்தா அது இப் முதல்ல எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் எப்படி ஆச்சு, இப்போ எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சு பார்க்கும்போது நாளைக்கு எப்படி மாறும்னு ஒரு சின்ன ஒரு ஐடியா வருது இல்லைங்களா? எலெக்ஷன்ஸ் இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு அஞ்சாறு மாதம் கிட்ட இருக்கு இல்லையா? ஸோ அப்படிங்கும்போது ஓவர் the time டிவிகேக்கு இன்னுமே பூஸ்ட் ஆகும்னு எனக்கு தோணுது. ஸோ பார்ப்போம். So T V K I think it's aiming for the second position நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வருமானா தெரியாது, வரலாம், யாருக்கு தெரியும். ஓகே, ஃபைனலாக முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லாருமே சொன்னது என்னப்பா கூட்டம் கூடுதுப்பா, எல்லோரும் தான் கூடுறாங்க. இப்போ தனுஷ் அவர்கள் கூட தான் அந்த கோயம்புத்தூரில் வந்துட்டு ட்ரெய்லர் லான்ச்சு, அதுக்கு அவ்வளோ கூட்டம் கூடுச்சு, எல்லாருக்கும் தான் கூட்டம் கூடுது, யாருக்கு தான் கூட்டம் கூடல ஆக்டர்ஸ்க்கு பேசிக்காக அப்படின்னு சொல்லும்போது இதை வந்துட்டு அவர் டேரெக்டாகவே கேட்டார். திருவாரூரில் கேட்டார்னு நினைக்கிறேன். என்னப்பா நீங்களாம் வந்து சும்மா பா சும்மா கூட்டமாம்ல, நீங்களாம் சும்மா கூட்டமான்னு வந்து அட்ரஸ் பண்ணுது. சரி, பேசிக்காக எனக்கு விஜய் அவர்கள் பேசுகிற என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா எல்லாத்தையுமே ஒரு ஒரு இன்ட்ராக்டிவாக இருக்குது. எல்லாமே கேட்குறாப்புல, அவங்க இல்லைன்னு சொல்கிறது, ஆமான்னு சொல்கிறது, ஒன்று டி, அதாவது க்ரௌடை வந்து இன்ட்ராக்டிவாக வச்சுக்கிறது. சும்மா வெறுமனே வந்தோமா பேசினோமா பாய் பாய் அப்படின்னு இல்லாமல் அவர் பேசுகிற அந்த அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அந்த டைமில் வந்துட்டு க்ரௌடு கூட இன்ட்ராக்டிவாக அவங்களோட வந்துட்டு இந்த சில படத்தெல்லாம் பார்த்துட்டு போகல, என்ன மாரிமுத்து நல்லா இருக்கியாப்பா, என்ன ஏய் நல்லா இருக்கியா ராமசாமி அப்படின்ற மாதிரி சும்மா அந்த ஊர் எவனோ ஒருத்தர் இருப்பான்டா ராமசாமின்னு பேசுங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு க்ரௌட் கூட இன்ட்ராக்டிவ் பண்ணுறது. ஏன்னா இவர் இதோட கேட்டிருப்பாப்புல, எங்கேயும் ஞாபகம் எனக்கு திருவாரூர் நாகையான்னு தெரில, ஏன்னா நண்பா அந்த மாதிரி ஏதோ மெடிக்கல் காலேஜில் வந்துட்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அந்த மாதிரி சம்திங் பேசியிருப்பார்ல. ஸோ டக்குன்னு அதை ரிமைண்ட் பண்ணுச்சு. So anyways it's gonna be எனக்கு தெரிஞ்சு tvk வர்சஸ் டிஎம்கே தான். ஏடிஎம்கே டக்குன்னு ஓரம் கட்ட முடியாது, பட் இருந்தாலும் வந்துட்டு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு செகண்ட் பிளேஸ்க்கு வந்துட்டு tvk வர்சஸ் ஏடிஎம்கே தான் இருக்கும். அண்ட் நாம் தமிழர் அவங்களோட நிலமை தான் கொஞ்சம் என்னென்னு தெரில, பட் பார்ப்போம், இன்னும் டைம் இருக்குது, என்ன வேணால் மாறலாம், என்ன வேணால் டப்புக்குன்னு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு டிஎம்கேவும் ஒன்றும் லேசு போட்ட ஆள்லாம் கிடையாது, ஒரு மாதிரி புலி பதுங்க தாண்டா பாஞ்சிட்டு இருக்குன்ற மாதிரி தெரியல. அவங்க கண்டிப்பாக ஏதோ ஒன்று பயங்கரமாக பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுவாங்க. ஸோ பார்ப்போம் என்ன வருது. ஏன்னா இவர் கவுக்குருக்கு நிறையா என்ன விஷயங்கள் என்னென்னமோ பண்ணலாம். ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி பரபரப்பாக போக போகுது அடுத்த எலெக்ஷன் வரைக்கும், மே மாதம் ஜூன் வரைக்கும். Okay, that's it for today. மீண்டும் அடுத்த ரவுண்ட் த்ரீல உங்களை சந்திக்கிறேன் அவரோட ஸ்பீச்சில். Until thank you, bye.